எவ்வளவோ ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சவங்க இந்த எமோஷ்னலில் வீக்காக இருந்தாங்கன்னா தோற்றுருவாங்க ட்ரேடிங்கில். இதுவே எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் எனக்கு ஸ்ட்ராட்டஜியே இல்லைன்னா கூட, இப்போ நீங்கள் ஒரு 10K loss பண்ணிட்டீங்க எக்ஸாம்பிளுக்கு, ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே வரவே கூடாது. ட்ரேடிங்கில் எப்போவுமே ஸ்ட்ராட்டஜியை விட எமோஷன்ஸுக்கு தான் வேல்யூ அதிகம். அதுதான் ரொம்ப ரொம்ப இங்கே முக்கியம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏன் ட்ரேடிங்கில் லாஸ் ஆனதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அந்த லாஸு பெரிய லாஸாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன லாஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சார்ட்டை பார்க்க சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிவெஞ்ச் ட்ரேடிங்க்கு மெயினான ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா அது இதுதான். ஸோ இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இதுக்கு பின்னாடி என்ன சைக்காலஜி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா trading psychology 7 பார்ட் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ரிவெஞ்ச் ட்ரேடிங்னா என்னன்னு சொல்லிடுறேன். ரிவெஞ்ச் ட்ரேடிங்னா நம்ம ஒரு ட்ரேடில் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டாலோ, இல்லை பெரிய லெவலில் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்காமல் லாஸ் ஆனாலோ, நம்ம அகைன் அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்காண்டி போய் என்ட்ரி எடுத்து அதுவும் லாஸ் ஆகும், அகைன் லாஸ் ஆகும், இப்படியே என்ட்ரி எடுத்து என்ட்ரி எடுத்து லாஸ் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா Revenge Trading. ஸோ இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, இப்போ நான் சொல்கிறேன் ஒரு விஷயம், இதுலேருந்து தான் இந்த ரிவெஞ்ச் ட்ரேடிங்கிற விஷயமே உள்ளே வருது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ணிட்டாலே நீங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடிங்குள்ளே போக மாட்டீங்க. ட்ரேடிங்கில் எப்போயுமே ஸ்ட்ராட்டஜியை விட எமோஷன்ஸுக்கு தான் வேல்யூ அதிகம். அதுதான் ரொம்ப ரொம்ப இங்கே முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சவங்க இந்த எமோஷ்னலில் வீக்காக இருந்தாங்கன்னா தோற்றுருவாங்க ட்ரேடிங்கில். இதுவே எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் எனக்கு ஸ்ட்ராட்டஜியே இல்லைன்னா கூட அவங்க பெரிய லெவலில் ஜெயிக்கலைனாலும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஆனால் இதே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியும் தெரியும், எமோஷ்னலும் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அப்போ நீங்கள் எப்படிப்பட்ட ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆகலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ட்ரேடிங்கில் எமோஷன்ஸுக்கு தான் வேல்யூ அதிகம். எமோஷன்ஸ் தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ பார்க்க போகிறதும் எமோஷன்ஸை பற்றி தான். இப்போ ஏன் சொல்கிறாங்கன்னா, லாஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வாங்க, இல்லைன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு, இது சின்ன லாஸு பெரிய லாஸு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் இந்த இதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன லாஸுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு காலையில் சார்ட்டை பார்க்குறீங்க, ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எல் ஹிட் ஆயிடுச்சு. நீங்கள் உடனே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிடணும். ஃபஸ்ட்டு அந்த சார்ட்டில் உட்காரக்கூடாது. எந்திரிச்சு வெளியே போய் ஒரு சின்ன ஒரு 5 minutes or 10 minutes பார்த்தீங்கன்னா நடந்துட்டு வரணும். சும்மா உங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கேயாச்சும் நடக்கலாம். நடந்துட்டு இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி பேசிட்டு, இல்லைன்னா ஜஸ்ட் ஏதாச்சும் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் இந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சார்ட்டில் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்குறதே சார்ட்டு முன்னாடி உட்காந்து பார்க்கக்கூடாது, வெளியே போயிடணும். நம்ம ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட எதுவுமே நம்மகிட்ட இருக்கக்கூடாது, வெளியே போயிடணும்.
ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாகவே ஹியூமன்ஸுக்கு ஒரு பொருளை லாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அந்த இதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனப்பக்குவம் இருக்காது. இதுவே காசாக இருந்துச்சுன்னா அது ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். இந்த விஷயத்தில் அதுதான் நடக்குது. உங்களோட காசு பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு, அந்த இடத்துல உங்கள்கிட்ட இருந்து ஒரு 500 ரூபா போயிடுச்சு, அதை ஏற்றுக்க முடியாது. அதை எப்படி அந்த 500 ரூபா திருப்பி கொண்டு வரணும்னு தான் பார்க்கணும். அடுத்து மைண்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான் போகும். எப்படி அந்த 500 ரூபாவை நான் அடுத்து கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு தான் போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அங்கேயே உட்காந்துருந்தீங்கன்னா அகைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரேடு என்ன பண்ணியிருப்பீங்க, ப்ராப்பராக என்ட்ரி எடுத்து எஸ்எல் மெயின்டைன் பண்ணி டார்கெட் செட் பண்ணியிருப்பீங்க, வெயிட் பண்ணி எடுத்திருப்பீங்க. ஆனால் ரிவெஞ்ச் ட்ரேடிங்கிறது அப்படி இருக்கவே இருக்காது. அடுத்த செகண்டே நீங்கள் என்ட்ரி எடுப்பீங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் என்ட்ரி எடுப்பீங்க. ஏன்னா நான் க்ரீன் கேண்டில் ஏறுது பை போவீங்க, ரெட் கேண்டில் வருது செல் போவீங்க. அந்த மாதிரி என்ட்ரி எடுக்க ஆரம்பிச்சிருங்க, ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காண்டி தான் நீங்கள் வெந்திரிச்சு வெளியே போயிடணும். சார்ட்டு இந்த மாதிரி ட்ரேடிங் சம்மந்தமானது எதுவுமே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. வெளியே போயிட்டு மொபைலில் உட்காந்துக்கிட்டு சார்ட்டு பார்க்கக்கூடாது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணாவே கண்டிப்பாக நீங்கள் சின்ன சின்ன லாஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணணுன்ட்டு உள்ளே போக மாட்டீங்க, ரிவெஞ்ச் ட்ரேடிங்குள்ளே போக மாட்டீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லாஸ் ஆயிடுச்சு, அந்த ரிவெஞ்சிலேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி தான் இது. இதுவே எனக்கு ஒரு டேயில் எனக்கு வந்து ஒரு 20K loss ஆயிடுச்சு, என்னால் ஏற்றுக்கவே முடியாது, என் கேபிட்டலில் ஒரு 90% பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எஸ்எல் வைக்காமல் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு இருப்பாங்கல்ல பெரிய லாஸ் ஆனவங்க. அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணி அவங்க இதுலேருந்து எப்படி ரிவெஞ்ச் ட்ரேடிங் பண்ணாமல் வெளியே வரலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்லாம் எடுக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா 1 டே இல்லைன்னா 2 டே ஆர் வீக் இந்த மாதிரி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் பெரிய லாஸ்ட்லேருந்து உங்கள் மைண்டை ரிஃப்ரெஷ் பண்ணி கொண்டு வர முடியும். ஏன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்தாலும் நீங்கள் எடுத்துருக்கிறது பெரிய லாஸு. எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக லாஸ் எடுத்திருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு 10K loss பண்ணிட்டீங்க எக்ஸாம்பிளுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே வரவே கூடாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நம்மக்கிட்ட இருந்து ஒரு பொருளை போச்சுன்னா அதை சீக்கிரம் ரெக்கவர் பண்ணணுன்னு தான் நினப்போம். அதுதான் ஹியூமனோட மைண்டு. ஸோ மணி ஆல்வேஸ் அப்படி தான் இருக்கும். போயிடுச்சு, 10,000 ரூபா போயிடுச்சு, அதை எப்படி திருப்பி கொண்டு வரணும் அன்றைக்கி டேலேருந்து தான் நினப்போம். ஒருவேளை அன்றைக்கி விட்டாலும் நெக்ஸ்ட் டே வந்து அந்த தப்பு தான் பண்ணுவீங்க. அப்போ இன்னும் உங்ககிட்ட இருக்க மணி பார்த்தீங்கன்னா லாஸ் ஆக தான் செய்யும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைண்டை பார்த்தீங்கன்னா ரிஃப்ரெஷ் பண்ணணும். ஏன் அந்த கேப்புன்னு பார்த்தீங்கன்னா மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த கேப்பு. நீங்கள் பெரிய லாஸ் ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு 1 வீக் கூட ரெஸ்ட் எடுங்க, தப்பே கிடையாது ஒன்றுமே. 1 வீக் கழிச்சு நீங்கள் உள்ளே வர்றப்ப உங்களுக்கு அந்த பழைய லாஸ் பார்த்தீங்கன்னா மறந்துருக்கும். மறந்துருக்கும் மீன்ஸ் ஜஸ்ட்டு அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கேப்பு கிடச்சிருக்கும், ஃபுல்லாக மறக்காது, ஜஸ்ட்டு உங்களுக்கு அதுலேருந்து கேப்பு கிடச்சிருக்கும். பரவாயில்ல நம்ம ரெக்கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் தாட் ஓடும். இல்லை நீங்கள் அடுத்த நாளே வந்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்டு தான் இருக்கும், பழைய மாதிரி போயிருமோ போயிருமோன்னு பயந்து பயந்து என்ட்ரி எடுத்து லாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா கேப் எடுத்துக்கங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சின்ன லாஸாக இருந்தாலும் சரி பெரிய லாஸாக இருந்தாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி கேப் எடுத்து மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா ரிவெஞ்ச் ட்ரேடிங்குள்ளே போக மாட்டீங்க. உங்கள் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோவிலேருந்து எப்படி ரிவெஞ்ச் ட்ரேடிங்குள்ளே போகாமல் அதை ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம்.
ஓவர் கம் மீன்ஸ் கேப் எடுத்துக்கணும். இதுதான் ஓவர் கம். மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணணும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Happy trading guys.